வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது சிந்தனைகளும் சூத்திரங்களும். நாம் இப்பொழுதுள்ள தாழ்வுற்ற நிலையில் சுதந்திரம் என்பது பிறரால் சுமத்தப்படும் சட்டங்களுக்கு பதில் நாமே தேர்ந்தெடுத்து கொண்ட சட்டங்களை பின்பற்றி நடப்பதுதான். அரவிந்தர் இங்கு குறிப்பிடும் சுதந்திரத்திற்கு தொடங்கும் சாதனை முறைகள் எவை? தீட்சையளிக்கும் சமய குழுக்களுக்கு முக்கியத்துவம் அதிகாரமும் இருந்த காலத்தில் பின்பற்றப்பட்ட பல்வேறு சாதாரண முறைகளை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் குறிப்பிடுகின்றார் என்று நினைக்கின்றேன். நமது காலம் மிகவும் உலோகாயத மனப்பான்மை கொண்டதாக இருக்கிறது. இந்த குழுக்களுக்கெல்லாம் இப்பொழுது யாரும் முன்போல் முக்கியத்துவமும் அதிகாரமும் கொடுப்பதில்லை. நாம் இப்பொழுதுள்ள தாழ்வுற்ற நிலையில் சுதந்திரம் என்பது பிறரால் சுமத்தப்படும் சட்டங்களுக்கு பதில் நாமே தேர்ந்தெடுத்து கொண்ட சட்டங்களை பின்பற்றி நடப்பதுதான். கடவுளின் ஆத்மாவின் மேலாண்மையிலும் தான் நாம் பூரண சுதந்திரத்தை அனுபவிக்க முடியும். இடைவிடாத இறைவனுடன் தொடர்பு கொண்டிருந்து இறைவன் நாம் செய்ய வேண்டுமென்று விரும்புவதை மட்டுமே செய்வதுதான் உண்மையான சுதந்திரம். ஆனால் அதுவரை பிறருடைய சட்டத்திற்கோ அறநெறி சார்ந்த அல்லது சமுதாய எழுதா சட்டத்துக்கோ கீழ்ப்படிவதை விட தாமாகவே நமது செயலுக்கு நடந்ததை ஓர் உயர்ந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்வது சிறந்ததாகும். ஒருவன் ஒரு சமுதாயத்தில் வாழும் பொழுது தான் விரும்பி பின்பற்ற நினைக்கும் சட்டங்களுக்கு பதிலாக சமுதாயத்தால் வற்புறுத்தப்படும் சட்டத்திற்கு கீழ்ப்படிதல் பெரும்பாலும் தேவையாகிறதல்லவா? அதுபோல சிந்தனையும் சூத்திரங்களும். நீ ஒரு சமுதாயத்தில் வாழ முடிவு செய்தால் அல்லது இணங்கினால் அந்த சமுதாயத்தின் சட்டங்களின்படி நடக்க வேண்டும் என்பது தெரிந்ததே. இல்லையெனில் நீ சீர்குலைவிற்கு குழப்பத்திற்கும் காரணமாவாய். தானாக விரும்பி ஏற்றுக்கொண்ட ஒரு விதி விதி அக வளர்ச்சிக்கும் உயர் உணர்வின் வளர்ச்சிக்கும் பாதகமாக இருக்காது. நம் முன்னே தன்னியல்பாகவும் பிழைப்படாமலும் ஆன்மாவை அதன் சுய நிறைவேற்றத்திற்கு வழிகாட்டக்கூடிய லட்சிய வாழ்வும் ஞானமும் இல்லாதனாலேயே பாவ புண்ணியம் என இரட்டை சட்டம் நம்மீது சுமத்தப்பட்டுள்ளது. இறைவனாகிய சூரியன் தனது முழு மாட்சியுடனும் உண்மையுடனும் அன்புடனும் ஆன்மாவின் மீது பிரகாசிக்கத் தொடங்கும் பொழுது பாவ புண்ணியம் என்னும் சட்டம் நமக்கு இல்லாமல் போய்விடுகிறது. மோசே இருந்த இடத்தில் கிறிஸ்து வருகிறார். சாஸ்திரம் இருந்த இடத்தில் வேதம் வகுக்கின்றது. அதிக ஒளி பொருந்திய சட்டம் எது? எல்லா சட்டங்களும் நீக்கப்பட்டு அவற்றிலிருந்து வரவேண்டிய தெய்வீக ஒழுங்கிற்கு பூரணமான இயல்பாக கீழ்ப்படிதல். புதிய தலைமுறை செய்து கொண்டிருப்பது போல் எல்லா அறநெறி மரபுகளையும் சமூகத்தில் எழுதா சட்டங்களையும் மீறுதல் நல்லதா? இவற்றிற்கு எவ்வித மதிப்பும் இல்லையா? மனித உணர்வு முன்னேறிக்கொண்டே இருப்பதனால் ஒரு காலத்தில் பயனுள்ளதாக இருப்பது இன்னொரு காலத்தில் பயனுள்ளதாக இருப்பதில்லை. ஆனால் நாம் ஒரு சட்டத்தின்படி நடப்பதை விடும் பொழுது அதனிடத்தின் புதிய சிக்தியை நோக்கி முன்னேற உதவுகிற அதைவிட உயர்ந்த அதிக உண்மையான சட்டத்தை கொண்டு வருவதில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். அதைவிட உயர்ந்த சிறந்த சட்டத்தை அறிந்து அதை பின்பற்றி தகுதி பெறும் வரை ஒரு சட்டத்தை விட்டுவிட ஒருவனுக்கு உரிமையில்லை. நான் நேற்று எழுதியதை மீண்டும் படி. இதை ஏற்கனவே அதில் வினவியிருக்கின்றேன் என்று இந்த உயர்ந்த சட்டத்தை பின்பற்றுவது எப்படி என்று ஸ்ரீ அன்னையின் நூலில் தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. இதோட தொடர்ச்சி ரொம்ப அருமையாக இருக்கும். ஒவ்வொரு கணத்திலும் இறைவன் எதை விரும்புகிறானோ அதை தான் நாம் செய்ய வேண்டும் என்பதே. யோகத்தில் சிலுவை ஆன்மாவும் இயற்கையும் வலு அஞ்ஞானத்தில் அசுத்தத்தில் நாம் வீழ்ந்திருப்பதால் அது துன்பத்தினுடைய சின்னமாகவும் தூய்மைப்படுத்துவதன் சின்னமாகவும் ஆகிவிடுகின்றது. எல்லாவற்றையும் எண்ணி பார்க்கும் பொழுது முடிவில் அன்பும் சக்தியும் சேர்ந்தே உலகை காப்பாற்ற முடியும். ஆனால் அன்பினால் மட்டும் அல்லது சக்தியினால் மட்டும் என்பதே தெளிவாகும். ஆகவே இரண்டாம் வருகையை எதிர்நோக்க வேண்டியதில்லை.
அதனால்தான் மனித இனத்தை உருமாற்ற வேலை செய்து கொண்டிருக்கும் உணர்வு அன்புடன் சக்தியை இணைக்கிறது. இந்த உருமாற்றத்தை நிறைவேற்றப் போகும் அவன் இறை அன்பின் ஆற்றலோடு பூமியில் வருவான். ஸ்ரீ அன்னையின் சிந்தனைகளும் சூத்திரங்களும் புத்தக.